Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு ட்ரஸ்டடான ஆப் தான். ஆனால் எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்க வாய்ப்பு உண்டு. My V three ads நம்ம வந்து எது எதெல்லாமோ இன்வெஸ்ட் பண்ணி அது லாஸ் ஆகுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்டடான ஆப்பில் நம்ம போடும் மோஸ்ட்டில் நம்ம நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் நல்லாவே இருக்கும். இந்த ஆப் வந்து கிட்டத்தட்ட எனக்கு எனக்கு தெரிஞ்சே ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னக்கூட்டியே தெரியும். அந்த நேரம் அஞ்சு ரூபாய் ஓப்பனிங் மெம்பராக ஜாயின் பண்ணால் அஞ்சு ரூபாய் ஆடு பார்த்தோம் அப்படின்னா இப்போ வரைக்கும்னா நல்லா ஏர்ன் பண்ணியிருக்கலாம். நான் அந்த நேரமே அந்த வாய்ப்பை விட்டுட்டேன். சொல்லப்போனால் இப்போ தான் இப்போ தான் நான் இடையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் திருப்பி. இதில் இன்னொன்று என்னென்னா, நம்ம ஃபஸ்ட்டு வித்ட்ராவல் ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் வந்துச்சுன்னா நம்ம வித்ட்ரா கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதில் வந்து சில பேர் வந்து பாஸ்வேர்டு மறந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து திடீர்னு மாற்றும் போச்சுல நம்ம வேலெட்லேருந்து பத்து ரூபாய் எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து வித்ட்ரா பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நம்ம அந்த முந்நூற்றி அறுபது ரூபாக்குள்ளே அந்த ஃபேஸ் ப்ராடக்ட் வாங்கினா மட்டும்தான் நம்ம வந்து பிஎம்மாக அப்கிரேட் ஆகி நம்ம வந்து வித்ட்ரா பண்ண முடியும். இப்போ இதில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு எந்த ஒரு காசுமே நம்ம கட்ட தேவையில்ல. ஓப்பனிங் மெம்பராக ஜாயின் பண்ணுறதுக்கு ஃப்ரீ தான். யார்கிட்ட கேட்டாலும் உங்களுக்கு இப்போ மைவி த்ரீயில் ஜாயினில் இருக்கிறவங்க யாருக்கிட்ட சொன்னாலும் அவங்க வந்து உங்களுக்கு ஓப்பனிங் மெம்பராக ஐடி போட்டு கொடுக்க தான் செய்வாங்க. உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் ஐடி க கண்டிப்பாக போட்டு தரேன். இது வந்து ஒரு நல்ல வாய்ப்புன்னே சொல்லலாம். இப்போ எல்லாருமே லேக் கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து போட்ட அமௌண்ட்டை எடுத்து அதுக்கு மேலேயும் அமௌண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இதை வந்து நம்புகிறதா இல்லை. நம்பாதவங்க நம்பாமல் இருந்துட்டு போகட்டும். ஒரு நம்பிக்கையாக இருக்கிறவங்க அதில் பண்ணலாம். இது வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு ஆப் தான். இப்போ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணும் போதுல, ஓப்பனிங் மெம்பராக ஜாயின் பண்ணும் போதுல ஃபைவ் ருபீஸ் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ஃபைவ் ருபீஸை வச்சு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது ரூபா வந்துச்சுன்னா நம்ம ஃபஸ்ட்டு வித்ட்ராவல் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பேன் கார்டு கம்பல்சரி வேணும். இப்போ நீங்கள் வந்து க்ரௌன் மெம்பராக திடீர்னு நம்ம லட்சக்கணக்கில் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணோம்ல, ஒன் லேக் போடுறாங்கல்ல, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அந்த சில்லறை போடுறாங்க. அந்த அமௌண்ட் போடும் போதுல நம்மளுக்கு பேன் கார்டு கண்டிப்பாக வேணும். இப்போ முந்நூற்றி அறுபது ரூபா மட்டும் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு பேன் கார்டு அந்தளவுக்கு தேவையில்ல. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பேன் கார்டு இல்லாமல் நம்மலாம் இருக்க முடியாது தான். பேன் கார்டு கண்டிப்பாக வேணும் தான். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஓப்பனிங் மெம்பராக ஜாயின் பண்ணுறதுக்கு எந்த ஒரு சார்ஜும் நம்ம கொடுத்து ஜாயின் பண்ண தேவையில்ல. ஃப்ரீயாகவே ஐடி போட்டுக்கலாம். ஐடி போட்டு நம்ம ஃபஸ்ட்டு அஞ்சு ரூபாலேருந்து ஏர்ன் பண்ணிகிட்ருப்போம். ஐம்பது ரூபா வந்து அறுபது ஐம்பது இல்லைன்னா அறுபது ரூபா வந்து வித்ட்ரா போடுறா இருந்தால் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பிஎம்மாக மாறுறதுக்கு என்ன பண்ணணும், முந்நூற்றி அறுபது ரூபா தான் நம்ம கட்டணுமா அப்படின்னு சொன்னால் அது மட்டும் இல்லை, நம்ம வந்து நமக்கு கீழே ஒரு ஒம்பது பேர் சேர்த்து விட்டு அவங்க வந்து வேலெட்டில் அவங்க டெய்லி அஞ்சு ரூபாய்க்குள்ளது பார்க்காங்கல்ல, அப்படி பார்த்து அவங்க வேலெட்டில் ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த இருக்குல்ல, டோட்டல் ஏர்னிங் அவைலபிள் ஏர்னிங் இருக்குல்ல, இந்த மாதிரி இதில் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ஒம்பது பேர் கரெக்டாக பார்த்துருக்கணும். அப்படி ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பிஎம்மாக மாறிடும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து முந்நூற்றி அறுபது ரூபா கொடுத்து அந்த ஃபேஸ் பேக் ப்ராடக்ட் வந்து வாங்கி பிஎம்மாக அப்கிரேட் பண்ணிக்கலாம். அந்த ப்ராடக்ட்டையுமே நான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த ஃபேஸ் பேக் ப்ராடக்ட். இது வந்து நான் ரெண்டு இது இருக்குதுன்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஒரு ஐடி, என்னோடது ஒரு ஐடி. ஃபஸ்ட்டு ஓஎம், செகண்ட் தான் பிஎம். பிஎம்னா பேசிக் மெம்பர், ஓஎம்னா ஓப்பனிங் மெம்பர்.
நெக்ஸ்ட்டு இதில் வந்து எப்படி ஐடி போடுறது அப்படிங்கிறத நான் காமி இந்த வீடியோவில் நான் பார்க்கலாம். இப்போ நமக்கு கீழே ஒரு ஐடி போடுறோம், ஓப்பனிங் மெம்பராக ஒருத்தவங்களை ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இந்த த்ரீ லேயர் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணோன்னா இந்த பக்கம் கீழே அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு கீழே ஜீனியாலஜி ட்ரீன்னு இருக்கும். இதை கிளிக் கொடுத்தோம் அப்படின்னா இப்போது என்னோடய டேர் சீலிங் லிமிட் வந்து ஏழு ரூபா. எனக்கு கீழே ஒம்பது பேர் இருக்காங்க. ஆனால் அதில் ரெண்டு பேர் தான் பார்த்துருக்காங்க. நிறைய பேர் வந்து ஐடி போடுறாங்க, அப்புறம் அதை வந்து பார்க்குறது கிடையாது. இப்போ இதில் நம்ம வந்து எப்படி ஐடி போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் அப்படின்ட்டு இருக்கிறதுல உங்களோட நேம் நேம் போட்டுட்டு கீழே லாஸ்ட் நேம் இருக்குல்ல, இதில் வந்து இனிஷியல் போடணும். அதுக்கப்புறம் என்னென்னா டேட் ஆஃப் பர்த் அப்படின்ட்டு இருக்குல்ல, இதில் வந்து டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கோங்க. இதில் மொபைல் நம்பர், நம்ம ஃபோ யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர், ரெண்டாவது வாட்ஸ்அப் நம்பர் இருந்துச்சுன்னா அதே நம்பர், வாட்ஸ்அப்னால் அதே நம்பர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் செலக்ட் ஸ்டேட் அப்படிங்கும் மோஸ்ட்டில் இதில் வந்து தமிழ்நாடு, அதுக்கு கீழே செலக்ட் சிட்டி, சிட்டி என்ன அப்படிங்கிறத பார்த்து இதில் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் போஸ்டல் கோட் அப்படின்னா உங்களோட பின்கோட் என்னங்கிறத போட்டுக்கோங்க. இதில் லாங்குவேஜுக்கு தமிழ் கொடுத்துக்கோங்க. யூசர் நேம் உங்கள் நேம் வச்சே பக்கத்தில் எதனா உங்களோட இயர் போட்டுக்கலாம், வருஷம் பிறந்த வருஷம் ஜாயின் பண்ணி போட்டுக்கலாம். பாஸ்வேர்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி எதனா போட்டுக்கோங்க. கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு இந்த கேப்சாவை இதில் நம்ம என்ட்ரி பண்ணோம் அப்படின்னா க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தா அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலமாக மைவி த்ரீயில் ஓப்பனிங் மெம்பராக சேர்றவங்களுக்கு எப்படி ஐடி க்ரியேட் பண்ணுங்கிறத பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் ஓப்பனிங் மெம்பராக சேர்ந்தவங்க எப்படி ஐ வீடியோ பார்க்குறதுங்கிறத அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காவது மைவி த்ரீயில் ஜாயின் பண்ணணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஐடி போட்டு கொடுக்குறேன். வாய்ப்பு ஒரு முறை தான் வரும், அதை தவற விட்டுறாதீங்க.
இந்த நிறுவனம் வந்து ஒரு நம்பிக்கையான நிறுவனம். இதில் வந்து ஜாயின் பண்ணும் மோஸ்ட்டில் நம்ம வந்து எந்த ஒரு பணமும் கட்டாமல் தான் ஜாயின் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஓப்பனிங் மெம்பராக ஜாயின் பண்ணால் ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா தானேன்னு யாருமே சாதாரணமாக நினைக்காதீங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மைவி த்ரீயில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எதனா டவுட் இருந்துச்சுன்னா கூட கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Okay friends, thank you.